வணக்க மக்களே என்னுடைய சேனல் நீங்கள் தேர்ந்தெடுத்ததற்கு மிக்க மகிழ்ச்சி சப்ஸ்கிரைபர்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி அமெரிக்காவில் ஹியூஸ்டன்ல இருக்கக்கூடிய அம்மன் கோவில்ல நடைபெற்ற ஸ்கந்த சஷ்டி விழாவினுடைய ஐந்தாவது நாள் வீடியோ உங்களுக்கு இன்னைக்கு நாங்க அப்லோட் பண்றோம் முதலாவதாக லேட்டா அப்லோட் பண்றதுக்காக உங்ககிட்ட கேட்டுக்கிறேன் ஐந்தாவது நாள் விழாவில் மூன்று நிகழ்ச்சிகள் நடந்தது சுவாமிக்கு அபிஷேகம் அலங்காரம் சூரசம்ஹாரம் திருக்கல்யாணம் ஐந்தாவது நாள் இருந்தது ஏன்னா இந்தியால இருக்கிறவங்களுக்கு ஆறாவது நாள் திதியும் எங்களுக்கு ஐந்தாவது நாள் மத்தியானமே வந்துடுறதுனால சோ அந்த மாதிரி இருக்கும் போது ஆறாவது நாள் திதி வரும்போது நமக்கு வந்து கந்தசஷ்டி முடிஞ்சிடும் அதனால ஐந்தாவது நாள்லயே முருகனுக்கு ஐந்தாவது நாள் பூஜை சூரசம்ஹாரம் திருக்கல்யாணம் எல்லாமும் ஐந்தாவது நாள் செய்திருவாங்க ஆறாவது நாள் மத்தியானம் ஒரு மணிக்கு ஷஷ்டி திதி முடிஞ்சிடும் அதனால விரதம் முடிக்கிறவங்க மட்டும் ஆறாவது நாள் விரதம் முடிப்பாங்க இந்த மாதிரி தான் இங்க அமெரிக்காவில் நடந்துட்டு இருக்குது சோ உங்களுக்கு மூணு நிகழ்ச்சியும் ஒன்னா சேர்த்து வீடியோ உங்களுக்கு அப்லோட் பண்ணணும் அப்படின்றக்காக தான் நான் டைம் எடுத்துக்கிட்டேன் அமெரிக்காவிலேயே முதல் முறையாக செய்யப்பட்ட சூரசம்ஹார நிகழ்வும் சூரசம்ஹாரம் எதனால செய்றாங்கன்ற ஒரு கதையும் இந்த வீடியோல இருக்கும் முருகனுக்கும் தெய்வானைக்கும் நடைபெற்ற திருமண வைபவ நிகழ்ச்சியை பார்க்கலாம் எங்களுக்கு கிடைச்ச ஒரு மகிழ்ச்சியும் அனுபவமும் உங்களுக்கும் கிடைக்கும் அப்படின்னு நம்புறேன் இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்க எப்படி இருக்கு அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க கந்தசஷ்டி விழாவில் சூரசம்ஹாரம் தொடர்பான வரலாற்றை இப்பொழுது காணலாம் படைக்கும் கடவுளான பிரம்மாவிற்கு தக்ஷன் காசிவன் என்ற இரு புதல்வர்கள் உண்டு இவர்களுள் தக்ஷன் சிவனை நோக்கி தவம் புரிந்து பல வரங்களை பெற்று சிவனுக்கே மாமனாராகியும் அகந்தை காரணமாக இறுதியில் சிவனால் உருவாக்கப்பட்ட வீரபத்திரரால் கொல்லப்பட்டான் தக்ஷனே அடுத்த பிறவியில் சூரபத்மனாக பிறந்தான் தக்ஷனின் மகள் பார்வதி பார்வதியின் மகன் முருகன் இதன்படி பார்த்தால் முருகனுக்கு சூரபத்மன் தாத்தா உறவு வருகிறது என்று கருத்தும் உள்ளது அடுத்து காசிபனும் கடும் தவம் புரிந்து சிவனிடம் பல வரங்களை பெற்றான் ஒருநாள் அசுரகுரு சுக்கிரனால் ஏவப்பட்ட மாயை எனும் பெண்ணின் அழகில் மயங்கி தான் பெற்ற தவ வலிமையை இழந்தான் இதைத் தொடர்ந்து காசிபனும் மாயை எனும் அசுர பெண்ணும் முதலாம் சாமத்தில் மனித உருவத்தில் இணைந்து மனித தலையுடைய சூரபத்மனும் இரண்டாம் சாமத்தில் சிங்க உருவில் இருவரும் இணைந்து சிங்க முகமுடைய சிங்கனும் மூன்றாம் சாமத்தில் யானை உருவில் இணைந்து யானை முகமுடைய தாரகனும் நான்காம் சாமத்தில் ஆட்டுருவத்தில் இணைந்து ஆட்டுத்தலையுடைய அஜமுகி எனும் அசுரப்பெண்ணும் பிறந்தனர் மாயை காரணமாக தோன்றிய இந்த நான்கு பேரும் ஆணவ மிகுதியால் மிதந்தனர் காஷ்யபர் தன் பிள்ளைகளிடம் குழந்தைகளே வடதிசை நோக்கி சென்று சிவபெருமானை நோக்கி தவம் செய்யுங்கள் வேண்டிய வரங்களை பெற்று வாழுங்கள் உபதேசம் செய்தார் இவர்கள் கடும் தவத்தில் இருந்து சிவபெருமானிடம் பல வரங்களை பெற்றனர் இவர்களுள் சூரபத்மன் சிவனை நோக்கி கடும் தவம் புரிந்து எட்டு யுகம் உயிர் வாழவும் ஆயிரத்தி எட்டு அண்டம் அரசாளவும் இந்திரஜாலம் எனும் தேரையும் வரமாக பெற்றான் மேலும் தனக்கு சாகா வரம் வேண்டும் என சூரபத்மன் சிவனிடம் கேட்டான் பிறந்தவன் மடிந்தே தீர வேண்டும் என்ற சிவன் எந்த வகையில் அவனுக்கு அழிவு வரவேண்டும் வேண்டும் என கேட்டார் சூரபத்மன் புத்திசாலித்தனமாக ஒரு பெண்ணின் வயிற்றில் பிறக்காத பிள்ளையால் தான் தனக்கு அழிவு வரவேண்டும் வேண்டும் என கேட்டான் பெண்ணையின்றி வேறு யாரால் ஜீவர்களை உற்பத்தி செய்ய முடியும் என்பது அவனது கணக்கு இந்த வரத்தை பெற்ற சூரபத்மனும் அவனுடன் பிறந்தவர்களும் தன் குலகுருவான சுக்கராச்சாரியாரிடம் ஆசை பெற்று தம்மை போல் பலரை உருவாக்கி அண்ட சராசரங்கள் எல்லாவற்றையும் ஆண்டு இந்திரன் முதலான முப்பத்து முக்கோடி தேவர்களையும் சிறையில் அடைத்தனர் இந்திரன் சூரபத்மனுக்கு பயந்து பூலோகம் வந்து ஒளிந்து கொண்டான் அசுரர்களின் இந்த கொடுமையை தாங்க முடியாத தேவர்கள் கைலாயம் சென்று சிவபெருமானிடம் சூரபத்மனிடம் இருந்து தங்களை காக்கும்படி முறையிட்டனர் சிவனும் அவர்களை காப்பாற்றும் நோக்கத்துடன் பார்வதியின் தொடர்பின்றி தனது ஆறு மெற்றி கண்களை திறக்க சிவனுக்கு ஈசானம் தத்புருஷம் அகோரம் வாமதேவம் சத்யோஜாதம் ஞானிகளுக்கு மட்டும் தெரியக்கூடிய அதோமுகம் மனம் என்று ஆறு முகங்கள் உண்டு அவற்றிலிருந்து தோன்றிய ஆறு தீப்பொறிகளையும் வாயுபகவான் ஏந்தி சென்று சரவணப் பொய்கையில் மலர்ந்திருந்த தாமரை மலர்கள் மீது சேர்த்தான் அந்த தீப்புரிகள் ஆறும் ஆறு குழந்தைகளாக தோன்றின அந்த ஆறு குழந்தைகளையும் ஆறு கார்த்திகை பெண்கள் அறுவர் சீராட்டி வளர்த்தனர் இந்த ஆறு திருமுகங்களும் ஞானம் ஐஸ்வரியம் அழகு வீரியம் வைராகியம் புகழ் எனும் ஆறு குணங்களை குறிக்கிறது பிரணவ சொரூபியான முருகனிடம் காக்கும் கடவுள் முகுந்தன் அழிக்கும் கடவுள் ருத்ரன் படைக்கும் கடவுள் காமல் நோற்பவன் ஆகிய மும்மூர்த்திகளும் அடங்குவர் மேலும் முருகப்பெருமான் சிவ அக்னியில் தோன்றியதால் குழந்தைகளையும் பார்வதி கட்டி அணைக்க அவர்கள் ஒரு மேனியாக வடிவம் கொண்டு ஆறு முகங்களும் இரு கரங்களும் கொண்ட முருகப்பெருமானாக தோன்றின இந்த திருவுருவை பெற்றதால் ஆறுமுகசாமி என்ற பெயர் முருகப்பெருமானுக்கு ஏற்பட்டது அத்துடன் இந்த ஆறு குழந்தைகளையும் பார்வதி ஒரே குழந்தையாக ஸ்கந்தம் செய்ததால் முருகன் ஸ்கந்த பெருமான் ஆனார் ஸ்கந்தம் அப்படின்னா சேர்த்தல் என்பது பொருள் முருகன் என்றால் அழகன் கோடி மன்மதர்களை விட அழகாக இருந்தவன் அவன் முருகப்பெருமான் தேவகுரு பிரகஸ்பதி மூலம் அசுரர்களின் வரலாற்றினை அறிந்தார் திருக்கரத்தில் வேலேந்தி கொண்டு முருகப்பெருமான் இந்திராதி தேவர்களே நீங்கள் அசுரர்களுக்கு சிறிதும் அஞ்சத் தேவையில்லை அஞ்சும் முகம் தோன்றும் போது இந்த ஆறுமுகத்தை எண்ணுங்கள் உங்கள் குறைகளை சீக்கிரமே போக்கி அருள் செய்வது என் வேலை என்றார் அசுரர்களை அழிக்க நினைத்த முருகன் முதலில் சிங்கமுகன் தாரகாசுரன் அவன் மகன் என எல்லா சேனைகளையும் ஐந்து நாட்களில் அழித்தார் ஆறாம் நாள் எஞ்சியவன் தான் தனது சேனை தலைவரான வீரபாகுவை சூரபத்மனிடம் தூது அனுப்பி அவனை திருந்தும்படி எச்சரித்தார் ஆனால் சூரபத்மன் பாலகன் எனக்கு எதிரி யார் வந்தாலும் இந்திராதி தேவர்களை காக்க யாராலும் முடியாது என்று வீராவேசமாக கூறினார் உடனே பிரம்மா விஷ்ணு சிவன் ஆகிய மும்மூர்த்திகளும் முருகப்பெருமானை சூரனுடன் போர் புரிய அனுப்பினர் சூரனோ கடலின் நடுவில் வீர மகேந்திரபுரி என்ற பட்டினத்தை எழுப்பி அங்கே வசித்து வந்தான் அங்கே செல்வது அவ்வளவு எளிதல்ல ஆனால் உலகாழ வந்த முருகனுக்கு இது சாதாரண விஷயம் அவர் அந்த நகரை அடைந்தார் சூரன் அவரை பார்த்து ஏழனம் செய்தான் ஏ சிறுவா நீயா என்னை கொல்ல வந்தாய் பச்சை நீ உன்னை பார்த்தாலே பரிதாபமாக இருக்கிறது பாலகா இங்கே நிற்காதே ஓடிவிடு என்று பரிகாசம் செய்தான் முருகன் அசரவில்லை தன் உருவத்தை பெரிதாக்கி அவரை பயமுறுத்தினான் அதன் மீது சக்தி வாய்ந்த ஏழு பானங்களை செய்தான் முருகன் உடனே அவன் மகா சமுத்திரமாக உருமாறினான் மிகப்பெரிய அலைகளுடன் முருகனை பயமுறுத்தி பார்த்தான் உடனே நூறு அக்னி அம்புகளை கடல் மீது ஏவினார் முருகன் கடல் பயந்து பின்வாங்கியது இருப்பினும் முருகனை கொல்ல வேண்டும் என்ற எண்ணம் சூரனுக்கு வரவில்லை காரணம் ஒரு சிறுவனை கொல்வது தன் வீரத்திற்கு இழுக்கு என்றும் அது பாவம் என்றும் அவன் கருதினான் அந்த கல்லுக்குள்ளும் இருந்த ஈரத்தைக் கண்டுதான் கருணாமூர்த்தியான முருகனும் அவனை கொல்லாமல் ஆட்கொள்ள முடிவெடுத்தார் தன் விஸ்வரூபத்தை அவனுக்கு காட்டினான் அதை பார்த்தவுடனேயே சூரனின் ஆணவம் மறைந்து ஞானம் பிறந்தது முருகான் என் ஆணவம் மறைந்தது தெய்வமான உன் கையால் மடிவதை நான் பாக்கியமாக கருதுகிறேன் உன்னை பயமுறுத்த கடலாய் மாறினேன் அந்த கடலில் அந்த கடலின் வடிவாகவே நான் இங்கு தங்குகிறேன் உன்னை வணங்க வரும் பக்தர்கள் என்னில் நீராடியதுமே ஆணவம் நீங்கி உன் திருவடியே கதி என சரணிலையை புத்தியை பெற வேண்டும் என்றான் முருகனும் அந்த வரத்தை அவனுக்கு அளித்தார் அதன் பிறகு தன் ரூபத்தை சுருக்கி சூரனுக்கு ஞாபக மறதியை உண்டாக்கினார் சூரனுக்கு ஆணவம் தலைக்கு தூக்கவே அவன் மாமரமாக மாறி அவரிடமிருந்து தப்பிக்க முயன்றான் நாகப்பட்டினம் மாவட்டம் சிக்கல் தளத்தில் தான் முருகப்பெருமான் தன் தாயிடம் வேலை பெற்றார் சிக்கலில் வேல் வாங்கி செந்தூரில் சூரசம்ஹாரம் என்பர் சஷ்டியின் ஐந்தாம் நாள் விழாவன்று வேல் வாங்கும் உற்சவ முருகனுக்கு முகமெங்கும் வியர்ப்பைத் தொழில்கள் அரும்பும் அதிசயத்தை ஆண்டுதோறும் காணலாம் முருகப்பெருமான் தன் தாய் உமாதேவியிடம் ஆசி பெற்று வாங்கிய வேலாயுதத்தை மாமரத்தின் மீது விடுத்தார் வேல் பட்டதும் மாமரம் இரண்டாக பிளந்தது அதன் ஒரு பாதியை மயிலாகவும் மறுபாதியை சேவலாகவும் மாற்றிய முருகன் தனது வாகனமாகவும் கொடி சின்னமாகவும் ஆக்கினார் சூரன் மாமரமான இடம் மாம்பாடு எனப்படுகிறது இன்றும் இங்கு மாமரம் தழைப்பதில்லை பகைவருக்கும் அருளும் பரம காருண்ய மூர்த்தியான அவர் சூரனை வதம் செய்யாமல் அவனை ஆட்கொண்டார் இச்செயலால் வயதாரையும் வாழ வைப்பவன் என்ற சிறப்பு பெயர் பெற்றார் சூரசம்ஹாரம் முடிந்த பின் முருகன் சிவபூஜை செய்ய விரும்பினான் அதற்காக கடற்கரையில் கட்டப்பட்ட கோவில்தான் திருச்செந்தூர் கோவில் இங்கு மூலஸ்தானத்தின் பின்பகுதியில் முருகன் பூஜை செய்த சிவலிங்கத்தை காணலாம் சூரசம்ஹாரத்தோடு விழா முடிவதில்லை தேவர்களுக்கு முருகன் செய்த உதவிக்கு கைமாறாக இந்திரன் தன் மகள் தெய்வானையை முருகனுக்கு மனம் முடித்து வைத்தான் எனவே மறுநாள் முருகன் தெய்வானை திருமண வைபவத்தோடுதான் விழா நிறைவு பெறுகிறது கிருத்திகை என்றால் திருத்தணி இங்கு மட்டும் சூரசம்ஹார விழா நடைபெறாது தைப்பூசம் என்றால் பழனி கந்தர் சஷ்டி என்றால் திருச்செந்தூர் வேல் என்றால் கொல்லும் ஆயுதம் அல்ல அது ஆணவத்தை அழித்து நற்கதி தரும் பரமானந்தமான வழிபாட்டு பொருள் அதனால்தான் வேல் வேல் வெற்றிவேல் என்று முழங்குகிறார்கள் பக்தர்கள் அந்த வேல் பிறவி துன்பத்தை அழித்து முருகனின் திருவடியில் நிரந்தரமாக வசிக்கும் முக்தி இன்பத்தை தரக்கூடியது சூரசம்ஹாரம் கந்தநாள் ஐப்பசி சஷ்டி திதியில் நிகழ்த்தப்பட்டதால் இது கந்தர் சஷ்டி ஆயிற்று முருகப்பெருமான் அசுரர்களான சூரபத்மன் மற்றும் அவரது தம்பியரை அழிக்க போர் புரிந்த திருவிளையாடலையே நாம் கந்தசஷ்டி விழாவாக கொண்டாடி மகிழ்கிறோம் கந்தசஷ்டி திருநாளில் சக்தி வேலுடன் கூடிய முருகப்பெருமானை வணங்கி நர்கதி பெறுவோம் ஜெயந்திநாதர் சூரனை சம்ஹாரம் செய்த பின்பு பிரகாரத்திலுள்ள மகாதேவர் சன்னதிக்கு எழுந்தருளுவார் அப்போது சுவாமியின் எதிரே ஒரு கண்ணாடி வைக்கப்படும் அர்ச்சகர் கண்ணாடியில் தெரியும் ஜெயந்திநாதரின் பிம்பத்திற்கு அபிஷேகம் செய்வார் இதை சாயாபிஷேகம் என்பர் சாயா என்றால் நிழல் என பொருள் போரில் வெற்றி பெற்ற முருகனை குளிர்வெக்கும் விதமாக இந்த அபிஷேகம் நடக்கும் இதை முருகப்பெருமானை கண்ணாடியில் கண்டு மகிழ்வதாக ஐதீகம் இந்நிகழ்ச்சிக்கு பின்பு முருகன் சன்னதிக்கு திரும்புவார் இத்துடன் சூரசம்ஹார வைபவம் நிறைவடையும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க நன்றி